பற்றி யோசித்திருக்கிறோமா? நான் செய்தித்தாளில் படித்த, வாட்ஸ்அப்பில் பகிரப்பட்ட அந்த செய்தியை சொல்லி முடிக்கிறேன். இது நடந்த செய்தி. மும்பையைச் சேர்ந்த ஒரு இளைஞன், தன்னுடைய அம்மாவால் வளர்க்கப்பட்டவன். அப்பா இல்லாம அம்மா தான் வளர்த்திருக்கிறாங்க. நல்லா படிச்சு நிறைய சம்பாதிக்கிறான். அமெரிக்கால செட்டில் ஆயிட்டான் மனைவி குழந்தைகளோட. அம்மாவுக்கு மும்பையில ஒரு அப்பார்ட்மெண்ட்ல நல்ல ஒரு பிளாட் வாங்கி கொடுத்துட்டான். மாசம் மாசம் அவங்களுக்கு ஐம்பதாயிரம் பணம் அனுப்பிடுறான். அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாத்துக்கும் பணம் அனுப்பிடுறான். அவங்க அம்மா வசதியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் அவங்க அம்மா போன் பண்றாங்க. போன் அட்டன் பண்றான். என்னம்மா சொல்லு அப்படின்னு. இங்க தனியா இருக்கிறது கஷ்டமா இருக்குடா, என்னை முதியோர் இல்லத்துல சேர்த்துரு, அங்கேயாவது எனக்கு பேச்சு துணைக்கு ஆள் இருப்பாங்கல்ல அப்படின்றாங்க. இவனுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னை அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக இப்படி சொல்றியா? உனக்கு எவ்வளவு பணம் அனுப்புறேன், எவ்வளவு பெரிய அப்பார்ட்மெண்ட்ல உனக்கு ஒரு பிளாட் வாங்கி கொடுத்துருக்கிறேன், ஒரு வேலைக்காரி நீ வச்சுக்க வேண்டியதானே? இல்லடா, இங்க யாரை பார்த்தாலும் பயமா இருக்கு, அது வேலைக்காரி தான் எஜமானி அம்மாவை சாப்பிடும் போதே கொன்றுறாங்கன்னு பேப்பர்ல வருது, எனக்கு பயமா இருக்குதுடா, என்னைய முதியோர் இல்லத்துல சேர்த்துரு, இந்த மாதிரி பேசுறதா இருந்தா இனிமே என் கூட பேசாத அப்படின்னு போனை கட் பண்ணிடுறான். ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் அம்மாட்ட இருந்து போன் வருது. இவன் ரொம்ப பிஸியா இருந்தவனே கட் பண்ணி விட்டுட்டான். கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள் ஆயிடுச்சு. அம்மாவும் போன் பண்ணல, இவனும் அம்மாவுக்கு போன் பண்ணல. அலுவலக வேலையா மும்பைக்கு வர்றான் அமெரிக்கால இருந்து. வந்த இடத்துல யோசிக்கிறான், அம்மா இங்க தானே இருக்கிறாங்க, ரொம்ப நாள் ஆச்சு அம்மாட்ட பேசி, ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடுவோன்ட்டு போறான். காலிங் பெல்ல அடிக்கிறான், ரிங் போயிட்டே இருக்குது, உள்ள இருந்து யாருமே கதவை திறக்கல. அவன் இன்னொரு கீ எதிர்த்த பிளாட்ல கொடுத்து வச்சிருக்கிறான். அதை போய் வாங்கி கதவை திறந்து உள்ள போறான். டிவி ஓடிக்கொண்டிருக்கிறது, ஏசி ஓடிக்கொண்டிருக்கிறது. கட்டிய காட்டன் புடவை கூட கசங்காமல் அவங்க அம்மா சோபாவிலே அழுகிய நிலையிலே உட்கார்ந்திருக்கிறார்கள், இறந்து போய் உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த படம் அப்படி அந்த படம் செய்தித்தாளில் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருடம் அந்த அம்மா இறந்து போய் ஒரு வருடம் ஆகிவிட்டது. பெத்த பிள்ளை ஒரு போன் கூட பண்ணல. அக்கம் பக்கத்தில் இருக்கிற மனிதர்கள் கூட இங்க இப்படி ஒரு கிழவி இருந்தாலே என்ன ஆனா என்று எட்டி கூட பார்க்கவில்லை. என் இனிய நண்பர்களை, நிறைய படித்திருக்கிறோம், நிறைய அறிவு வளர்ந்திருக்கிறது, நிறைய சம்பாதித்திருக்கிறோம். ஆனால் சக மனிதர்களிடம் காட்ட முடியாத அன்பை உள்ளுக்குள்ளே தேக்கி வைத்துக் கொண்டு என்ன சாதிக்க போகிறோம்? நீங்கள் இறைவனை நோக்கி தவம் செய்வதாக இருந்தால் அன்பை மட்டும்தான் தவமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். நான்.